நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ராகுன்னாவே ஒரு ரவுடி கிரகம். அது எப்படி ஆக்ட் பண்ணும் தெரியுங்களா? ஒரு ஜாதக கட்டத்தில் எப்படி செயல்படுத்தும் தெரியுங்களா? ஒரு மனிதனை முதல்ல இன்பத்தை கொடுத்து பிறகு துன்பத்தையும் கொடுப்பவர் தான். யோகத்துக்கு சொந்தக்காரன், போகத்துக்கு சொந்தக்காரன். ஆனால் அவரே கெடுத்து குட்டிச்சவராக்குவரும் அவர் தான். ராகுன்னாவே ஏமாற்றி தான் சார் மற்றவர்களை ஏமாற்றி மற்றவர்களை அனுபவிக்க வேண்டியதை இவர்கள் அனுபவித்து சட்டத்திற்கு புறம்பான வேலைகளை செய்ய தூண்டி தூண்டி விட்டு அதில் வந்து மற்றவர்களுக்கு தெரியாமையே இவர்கள் வந்து அந்த போகத்தையும் இன்பத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரே கிரகம் ராகு. ராகுன்னாவே சூழ்ச்சி மூலமாக பணத்தை சம்பாதித்து மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ராகு சார். இது அப்படியே ஆப்போசிட்டு கேது என்பவர். கேது என்பவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, கேதுனாவே ஞானக்காரகன், ஞானத்தை அதிகமாக கொடுக்கக்கூடியவர். துன்பத்தை கொடுத்து பிறகு இன்பத்தை கொடுப்பவர் தான் கேது. கேது கொடுக்கும் யோகம் நிலையான யோகம் சார். ராகு கொடுக்குற யோகம் கடைசி கட்டத்தில், ராகுனுடைய கடைசி காலத்தில், ராகுனுடைய கடைசி தசா காலத்தில் மொத்தத்தையும் பிடுங்கி நற்கதியாக்குறதும் உண்டு. இதில் கேது கொடுக்கக்கூடிய யோகம் ஞானத்தை கொடுப்பா சார். ஏகாந்த நிலை. அவர் கொடுக்கக்கூடிய அந்த அந்த தான் யார், நாம் யார், எங்கிருந்து வந்தோம், எதற்காக இந்த மனித பிறவி எடுத்தோம், இந்த பிறவி பயன் என்ன, எதற்காக பிறந்தோம் என்ற ஞானத்தை உணர வைப்பவர் தான் இந்த கேது. இந்த கேது குறுக்கு வழி சம்பாதிக்கலாம் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது சார். அதாவது பற்றற்று இருக்க வேண்டும். பற்றற்று இல்லைனாக்கா இவர் மிகப்பெரிய வீழ்ச்சியை நிச்சயம் கொடுத்து மிகப்பெரிய ஒரு சோகத்தையும் அனுபவிக்கக்கூடிய மாதிரி பண்ணிடுவார் கேது. எல்லாரும் நல்லவங்க தான், ஆனால் ஆனால் அவர்களுக்கு கெட்ட குணமும் உண்டு சார். எல்லாரும் கெட்டவர்கள்னு சொல்ல முடியாது, ஆனால் அவர்கள்கிட்டே நல்ல குணம் உண்டு. கெட்டவர்களை நல்லவனாக்குவதும் நல்லவனை கெட்டவனாக்குவதும் கேது சார். நல்லவன் மாதிரி இருப்பாங்க, நல்லவன் மாதிரி நடிக்கிறவங்க யார் எடுத்த இந்த உலகத்துக்கு தெரிய வைப்பார். மற்றவர்கள் கெட்டவன் நினைப்பாங்க, அவன் தான் உண்மையாக நல்லவனாக இருப்பான். அப்படிப்பட்டவர்களை இந்த உலகத்துக்கு தெரிய வைப்பவர் தான் கேது. ஞானத்தை கொடுப்பவர் சார். ஞானம் தான் துன்பத்தை கொடுத்து இன்பத்தை கொடுக்கவன் தான் கேது. ஏகாந்தமாக இருப்பார். இந்த கேது தசைலாம் நடக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏகாந்த நிலை, தனிமையை ரொம்ப விரும்புவாங்க சார் இவர்கள். தனிமை தனிமை தனிமை, அதாவது அந்த கடவுள் சிந்தனையோடும் ஆன்மீக சிந்தனை அதிகமாக இருக்கும். பற்றற்று இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார் கேது. கேது திசை வந்துனாவே உங்களுக்கு வந்து விட்டது என்றால், கேது திசை உங்களுக்கு நடப்பில் இருக்குன்னு வைங்க, நீங்கள்லாம் வந்து கண்டிப்பாக பற்றற்று இருக்கணும். நீங்கள் ரொம்ப எதை நோக்கி போகிறீர்களோ, எதை நோக்கி நீங்கள் ரொம்ப விரும்புகிறீர்களோ அதில் வந்து தோல்வி அடைய வைப்பார் சார். அதனால்தான் கேது திசை வந்து பற்றற்று இருக்கணும். பற்றற்று இருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதே பாருங்கள், இந்த கேது திசை வர சொல்ல ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு கேது இணைவு இருக்கும், சனி கேது இணைவு இருக்கும் சார். குரு தருகின்ற ஆன்மீக சிந்தனை, குரு தருகின்ற ஞானம், குரு கேது இணைவு இருந்து தருகின்ற ஞானம் வந்து சுயநலமற்ற ஞானம் சார். சுயநலமற்ற ஆன்மீக சிந்தனையை தரும் குரு கேது இருந்தால். இதே சனி கேது இருந்தால் என்ன பண்ணும் தெரியுங்களா? சனி கேது இருந்தாக்கா சுயநலமான ஆன்மீகம், சுயநலத்தோடு இருக்கும் அந்த ஆன்மீகம் சார். சனி கேது இணைவுபட்டிருந்தால் சுயநலம் இல்லாமல் ஆன்மீகம் அவருக்கு வராது. இதே குரு கேது இருந்தால் மிகப்பெரிய ஒரு கேல யோகத்தையும் கொடுக்கும் சார். கோட்டீஸ்வர யோகத்தை கொடுக்கவரும் வந்து இந்த குரு கேது இணைவுகள் தான். ஆனால் அந்த குரு கேது இணைவின் அளவீடை பொறுத்து தான் இதனுடைய யோகம் அமையும். குரு கேது இணைவு ஒரு அஞ்சு டிகிரி, ஆறு டிகிரி, ஏழு டிகிரிக்குள்ளே இணைச்சுன்னு வைங்களேன், இவர் வந்து ஆன்மீக சிந்தனை தான் அதிகமாக இருக்கும். பொருள் பற்றே இருக்காது அவர்களுக்கு. ஏனென்றால் குரு பொருளை தரக்கூடிய குரு கேது கூட போயிட்டு அஸ்தமனமாக சொல்ல அந்த கேது வந்து அதனுடைய கேது தாக்கம் அந்த குரு வந்து பண சிந்தனை, அந்த பொருளாதார சிந்தனையே இல்லாமல் அவங்கள வந்து அவர்களுக்கு மொத்தமாக அந்த தூய்மையான ஆன்மீகத்தையும் ஞானத்தையும் கொடுத்துருவார் சார். இவர்கள் எவ்வளவு போராடினாலும் அவங்களுக்கு அந்த யோகம் வந்து வலிக்க, அந்த கேல யோகம் செயல்படாது. கேல யோகம் ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டும் என்றால் மிகப்பெரிய கோட்டீஸ்வர யோகத்தை கொடுக்கும் சார். ஆனால் அந்த குருவுக்கும் கேதுக்கும் இணைவு பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு பன்னெண்டு டிகிரிக்கு மேலே இருக்கணும். அந்த பன்னிரெண்டு டிகிரிக்கு மேலே இருந்து குரு கேது இணைவு ஒரு ஜாதக கட்டத்தில் குரு ஆட்சி பெற்று கேதுவுடன் நினைவு இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் கோட்டீஸ்வர யோகத்தை கொடுக்கும். ஆனால் இதை வந்து சரியாக ஆராய்ந்து பார்க்கணும். இந்த குரு கேது இணைவு ரொம்ப க்ளோஸில் இருந்ததுன்னு வைங்க, இது வந்து ஆன்மீகத்தை கொடுக்குமா இல்லை யோகத்தை கொடுக்குமான்றது அந்த ஜாதக கட்டம் தான் நிர்ணயம் பண்ணும். அப்போ கோட்டீஸ்வர யோகத்தை கொடுக்குமா இல்லை கடனை கொடுக்குமா இல்லை கடனை அதிகப்படுத்துமான்றதையும் பார்க்கணும். குரு கேது இணைவு இருந்தால் கண்டிப்பாக இவர்களுக்கு கடன் இருக்கும் சார். கடன் தொல்லை அதிகமாக இருக்கும். குரு கேது இணைவு மிக நெருக்கமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இவர்களுக்கு ஞானத்தை தான் கொடுக்குமே தவிர கோட்டீஸ்வர யோகத்தை கொடுக்கவே கொடுக்காது. அதற்காக தான் குரு கேது இணைவு இருக்க சொல்ல நீங்கள் நல்ல ஜோதிடர்களை பார்த்து உங்களுடைய நிலைப்பாடு தெரிந்து கொள்ள வேண்டும். குரு கேது இணைவு இருந்தால் கேல யோகம் எல்லா ஜோதிடரும் சொல்லிட்டாங்கன்னுக்கு அது பலிக்காது. அந்த குரு கேது இணைவு எந்த பொசிஷனில் இருக்குன்னு பார்க்கணும். எவ்வளோ கிட்டத்தில் இருக்குது, எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு பார்த்து அதை நிர்ணயம் பண்ண வேண்டியது ஜோதிடர்களுடைய கடமை. அதற்கடுத்து சனி கேது இணைவு எடுத்துங்க. சனி கேது இணைவு இருந்தால் எப்படி தெரியுங்களா இருக்கும்? இந்த சனி கேது இரண்டு கிரகங்கள் ஒன்று சேர்ந்தால் நன்மையே செய்யாத கிரகங்கள் இதுதான் சார்.
சனி கேது ஒரு ஜாதக கட்டத்தில் இருக்குன்னு வைங்க, சனியும் கேது இணைவு இருந்தால் நன்மையே செய்யாது. எப்போ நன்மை செய்யுன்னு கேட்டிங்கன்னா, குரு பார்வையோ சுக்கிரன் பார்வையோ புதனோட சேர்ந்தோ அல்லது சுக்கிரனோட சேர்ந்தோ அமர்ந்திருக்கணும் சார். அந்த சனி வந்து தனித்து ஆட்சி பெற்று கேதுவுடன் இணைவு பெற்றோ அல்லது சுபகிரகங்கள் பார்வை இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக இவர்களுக்கு ஞானத்தை அதிகமாக கொடுக்கும் சார். தூய்மையான ஞானத்தை சுயநலத்தோடு கொடுக்கும். சுயநலம் இல்லாமல் இவர்களுக்கு ஆன்மீகமே அங்கே வேலை செய்யாது. இந்த சனி கேது இரண்டும் ஒன்று சேர்ந்து இருந்ததுன்னா உடல் ஆரோக்கிய பிரச்சனையும் கொடுக்கும் சார், மன ரீதியாக பாதிப்புகளையும் கொடுக்கும். ஒருவேளை இவர்களுக்கு இந்த தசா புத்திலாம் நன்றாக அமைந்து அந்த தசா காலம் வர சொல்ல மிகப்பெரிய யோகத்தையும் கொடுக்கும் இவர்களுக்கு சார். சனி கேது இணைவு இருந்தாவே சகிப்புத்தன்மையுடன் வந்துடணும் சார். நீங்கள் சகிப்புத்தன்மையுடன் வாழ கற்றுக்கணும். நீங்கள் சகிப்புத்தன்மையுடன் எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக்கணும். நீங்கள் சனிக்கேது வினை இருந்தால் முதுகு தண்டில் பிரச்சனை இருக்கும், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், இதய சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் இருக்கலாம். அது மட்டுமல்ல, சனின்னாவே ஞானக்காரகன் சார். சனியும் கேதுவும் இணையும் போது தீவிரமான மன அழுத்தத்திற்கு கூட ஆளாவார்கள் சார். அந்த சனி கேது இணைவை பொறுத்து இருக்கு. எவ்வளவு தூரத்தில் இணைவு பெற்றிருக்கிறார், எவ்வளவு கிட்டத்தில் இணைவு பெற்றார், எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறார் என்பதை ஆராய்ந்து பார்த்து தான் இதை நாம் முடிவு செய்ய வேண்டும். இதனுடன் குரு பார்வை அல்லது குரு சேர்க்கை இருந்தது என்றால் முற்றிலுமாக நல்ல ஞானத்தை தூய்மையாக கொடுப்பார் சார். குரு குருவும் சேர்ந்து குரு பார்வையும் இருந்ததுன்னு வைங்க, சுக்கிரன் பார்வையும் இருந்ததுன்னா மிகப்பெரிய ஞானத்தை தூய்மையாக கொடுப்பார். சனி கேது சேர்க்கை என்பது சார் ஒரு நோயை ஏற்படுத்தும் என்பது உறுதியாக சொல்லிடலாம். சனி கேது என்ன இருந்தாவே, ஏன்னா சனினாவே ஞானக்காரகன், ச சாரி சனின்னா கர்மக்காரகன், கேதுன்னா ஞானக்காரகன். சனினாவே ஆரோக்கிய சம்மந்தப்பட்டதில் சில பிரச்சனைகளை தூண்டிவிடும். தோல் வியாதி கண்டிப்பாக ஏற்படும் சார் இவர்களுக்கு. கண்டிப்பாக பாருங்கள், இவங்கெல்லாம் பண்ணால் ஸ்கின் டிசீஸ் இருக்கும். சனி கேது இணைவு இருந்து அந்த சனி கேது தசை நடக்குதுன்னு வைங்க, இவர்களுக்கு கண்டிப்பாக உடலில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கங்கே ஸ்கின் டிசீஸ் கண்டிப்பாக ஏற்படும் சார். ஏற்பட்டால் தான் கேது தசை நடக்குதுன்னு அர்த்தம். அப்போ கேது தசை நடக்க சொல்ல என்ன பண்ணணும் சார்? இந்த மாதிரி பிரச்சனை வராமல் சனி கேது இணைவு குரு பார்வையில் இருந்தால் பிரமாதமான யோகத்தை கொடுத்துரும் சார். சுபகிரக பார்வையுடன் இல்லை என்றால் சனி கேது இணைவு பெற்றிருந்தால் இறைவனிடத்தில் சரணாகதி தான் அடையணும், வேறு வழியே கிடையாது. சனி கேது இருந்தால் மிகப்பெரிய யோகத்தையும் கொடுக்கும், மிகப்பெரிய மன அழுத்தத்தையும் கொடுக்கும். குரு பார்வையில் இருந்தால் மிகப்பெரிய யோகம் கொடுக்கும். குரு பார்வையும் சுபகிரக பார்வையும் இல்லை என்றால் மன அழுத்தத்தை கண்டிப்பாக கொடுக்கும், தோல் நோ தோல் வியாதியை கண்டிப்பாக கொடுக்கும், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கொடுக்கும். ஆனால் நீங்கள் மிகவும் கவனமாக இருந்து அந்த இறைவனிடத்தில் நீங்கள் சரணாகதி அடைஞ்சிடணும் சார். சனி கேது இணைவு பெற்று கேது தசை வரும் காலங்களில் அந்த கணபதியை நீங்கள் கெட்டியாக பிடிச்சணும். பிள்ளையார் வழிபாடை கவனமாக டெய்லி நீங்கள் பண்ணிடணும். கணபதி பூஜை, கணபதி பண்ணி, கணபதியை தான் ஓம் கணபதியே நமக அப்படின்னு டெய்லி மனசுக்குள்ளே எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு டைம் நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க சார். மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் நிச்சயம் உண்டு சார். அதற்கடுத்து சூரியன் கேது இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியன் கேது இணைவு பெற்று ஒரு ஜாதக கட்டத்தில் இருக்கும். அப்போ சூரியன் கேதுனாக்கா சூரியன்னா யார்? தந்தை சம்பந்தப்பட்டவர் இல்லையா, அரசு துறை. அப்போ அரசு துறை சம்பந்தப்பட்டதில் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும் சார். சூரியன் கேது சேர்ந்திருந்தா சேர்ந்திருந்து சூரியன் கேது சேர்ந்திருந்து அதில் சூரியன் நீச்சமாக இருந்தாருன்னு வைங்க, சூரியன் நீச்சமாகி கேதுவுடன் இணைவு பெற்றிருந்தால் இவருடைய தந்தை இருக்கார் பாருங்க, அவருடைய தந்தையினுடைய நிலை ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். அவருடைய உடல்நிலையும் சில சில பிரச்சனைகள் இருக்கும் சார். அது மட்டும் இல்லை, அவருடைய பொருளாதார பிரச்சனையும் கொஞ்சம் சேர்ந்து அவர் வந்து ஒரு தர்ம சங்கடமான நிலைக்கு ஆட்படும் சார் தந்தையினுடைய நிலைப்பாடு. அதுவும் இல்லாமல் சூரியன் கேது உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து எந்த இடத்துல எந்த பாவத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், அந்த பாவகத்தை அந்த இடத்த முழுமையாக பாதிக்கப்படும் சார். இப்போ ஒன்பதாம் இடத்துல இருந்தால் தந்தையை முழுசாக பாதிக்கும்னு அர்த்தம் சூரியன் கேது இணைவு இருந்தால். சூரியன் கேது ஐந்தாம் இடத்துல இருந்தால் பிள்ளைகளை பாதிக்கும். பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் தூண்டிவிடும். ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும் சார் சூரியன் கேது. ஆனால் இதனை சுபகிரக பார்வையோ சுபகிரக சேர்க்கையோ இருந்தால் நான் சொல்லுவதற்கு அப்படியே ஆப்போசிட் பலன்தான். தந்தை நல்லா இருப்பார், நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியுடன் இருப்பார். இவருடைய எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவம் வந்து சிறப்பாக இருக்கும், மிகப்பெரிய பலனை வாரி வழங்குன்றது தான் ரூல். சூரியன் கேது எந்த சுபகிரக பார்வை இல்லாமல் இருந்தால் மிகப்பெரிய வீழ்ச்சி, தந்தைக்கும் வீழ்ச்சி. அது எந்த பாவகத்தில் இருக்கோ அந்த பாவகத்தை முழுமையாக பாதிக்கும். அதற்கடுத்து சந்திரன் கேது, சந்திரன் கேது இணைவு இருந்தால் இவருடைய தாயின் நிலை கேள்விக்குறியாக இருக்கும் சார். தாயினுடைய நிலைப்பாடு பாதிக்கப்படும், தாயினுடைய உடல்நல சீர்கேடு வரும். இவருக்கு மட்டும் இல்லை, தாய்க்கும் ஜாதகருக்கும் சேர்த்து வரும் இந்த குறைபாடு, இந்த பாதிப்பு, உடல்நிலை பாதிப்பு ஜாதகரையும் சேர்ந்து பாதிக்கும் சார். சந்திரன் கேது சந்திரன் கேது இணைவு எந்த இடத்துல இருந்தோ மனதில் வந்து ஒரு மனப்பிறழ்வு, மன வேறுபாடு, மன கருத்து, இதெல்லாம் வந்து சில பிரச்சனைகள் வரும். மனப்பிரமை இதெல்லாம் ஏற்படும். அப்போ கருத்து வேறுபாடு, மனதில் கருத்து வேறுபாடு நிச்சயம் ஏற்படுத்தும் சார். எந்த பாவகத்தில் இருக்கிறதோ உங்கள் லக்ன கட்டத்திலிருந்து எந்த பாவத்தில் இருந்தோ அந்த இடத்தையும் முழுமையாக பாதிக்கும் என்பது தான் எழுதப்பட்ட விதி. இதனை சுபகிரக பார்வைகள் அல்லது சுபகிரக சேர்க்கை இருந்தால் அப்படியே நான் சொல்வதற்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். மிகப்பெரிய வளர்ச்சியாக இருப்பாங்க. த த தாய் வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல உன்னதமான உடல்நிலையோடு இருப்பாங்க. குரு சுபகிரக பார்வைகள் இருந்தால் தாயினுடைய அனுசரணை அதிகமாக இருக்கும்.
தாய் வந்து ஒரு மதிப்பு மரியாதையோடு வாழக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. எப்படி சுபகிரக பார்வைகள் இருந்தால், சுபகிரக பார்வைகள் இருந்தால் இந்த இடம் வளரும். எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடம் வந்து ஏற்றம் பெறும் சார். புதன் கேது ஒரு ஜாதக கட்டத்தில் புதன் கேது இணைவுபட்டிருந்தால் புதன்னாவே புத்திசாலி சார், அறிவாளி. புதன் வந்து புத்தி கூர்மையுடையவன் சார். புதன் வந்து ஒரு ஜாதக கட்டத்தில் நல்லா இருக்கணும். புதன் நீச்சம் பெற்று கேது இணைவு பெற்றிருந்தால் கேது ஞானக்காரங்க இல்லையா, டோட்டலாக வந்து டேமேஜ் பண்ணுவார். இதே புதன் ஆட்சி பெற்று கேது நினைவு பெற்றிருந்தால் இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சயின்டிஸ்ட், விஞ்ஞானி, ஆராய்ச்சி ஆராய்ச்சி படிப்பு, ஆராய்ச்சியாளர் இவர்கள்லாம், ஆராய்ச்சி மனப்பான்மை உள்ளவர்கள் இவர்கள்லாம். புதிய புதிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா, அறிவாளி, அஞ்சு அது அறிஞ்ச விஞ்ஞானி, அவர்களெல்லாம் இந்த கேட்டகரியில் தான் வரும். புதன் கேது இணைவு இருக்கும் சார் அவர்களுக்கு. ஆராய்ச்சியாளர், விஞ்ஞானி இருக்காங்க இல்லையா, அவங்க ஜாதகத்தில் பார்த்தா புதன் கேது இணைவு பெற்று குரு பார்வையோடுன்னு இருப்பாங்க, சுபகிரக பார்வையுடன் சேர்ந்து இருக்கும். மிகப்பெரிய விஞ்ஞானியாக இருப்பாங்க சார் இவர்களெல்லாம். இப்படிப்பட்ட அமைப்பு இருக்கணும். புதன் கேதுன்னு வந்தால் ஓரளவு நல்ல இது இருக்கும். அதற்கடுத்து சுக்கிரன் கேது. சுக்கிரன் கேது இணைவு இருந்துட்டாவே சார், அதனுடைய சுக்கிரன் கேது வந்து எந்த டிகிரியில் இருக்காங்க, எவ்வளோ கிட்டத்தில் இருக்காங்கன்னு நிலை எல்லாமே வந்து இணைவுன்னு சொல்ல நீங்கள் வந்து அந்த டிகிரி கணக்கு வந்தோம், கிட்டத்தில் இருக்கா தூரத்தில் இருக்கான்ட்டு. ஒரு அஞ்சு டிகிரி ஆறு டிகிரினா மொத்தமாக வந்து அந்த கதையை சோழி முடிச்சிடுவார்னு அர்த்தம். ஒரு அஞ்சு டிகிரியில் பத்து டிகிரிக்கு மேலே பன்னெண்டு டிகிரிக்கு மேலே இருந்தால் அதனுடைய சிறப்பாக இருக்கும். இப்போது சுக்கிரன் கேது இணைவு பெற்று ஒரு ஜாதக கட்டத்தில் இருக்குன்னு வைங்க. சுக்கிரனவே என்ன சார், ஆடம்பரத்துக்கு சொந்தக்காரன், போகத்துக்கு சொந்தக்காரன், ஞானத்துக்கு சொந்தக்காரன் கேது. அப்போ போகத்தை கொடுத்து இவரை வந்து கெடுத்து ஞானத்தை கொடுக்குறவர் தான் சுக்கிரன் கேது இணைவு தான். காமத்தை கொடுத்து சொகுசு சொகுசையும் சொகுசு காமம் இதையெல்லாம் அனுபவித்து தூண்டி தூண்டி விட்டு இவற்றையெல்லாம் செயல்படுத்துவார். அப்போ இது எப்படி இருந்தால் நடைபெறும் பார்த்தா சுக்கிரன் கேது பத்து டிகிரிக்குள்ளே இருந்ததுன்னா இவற்றையெல்லாம் செய்து ஞானத்தையும் கொடுப்பார் சார். அப்போ ஒரு மனிதன் எந்த கட்டத்தில் இருக்கணும், எப்படி இருக்கணுன்றது ஒரு ரூல் இருக்கு இல்லையா. எந்த ஒரு ஜாதகத்துலேயும் சார் வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கணும் சார். சனி கேது எந்த இடத்துல இருக்கார், அந்த வீடு கொடுத்தவன் நல்ல நிலைப்பாட்டில் இருக்காரா, சனி கேதுவை நல்ல கிரகங்கள் பாவ கிரகங்கள் இல்லாது சுப கிரகங்கள் பார்வையுடன் சுபகிரக சேர்க்கையுடன் இருந்தால் மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் மிக பிரம்மாண்டமான வளர்ச்சி யோகத்தை அள்ளி கொடுக்கும் என்பது தான் எழுதப்பட்ட விதி. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் புதன் கேது இணைவா, சுக்கிரன் கேது இணைவா, சனி கேது இணைவா, குரு கேது இணைவா என்பதை நீங்கள் சந்திரன் கேது இணைவையும் பார்த்துங்க. இப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தால் நான் சொல்லும் இந்த விதிப்படி இருந்தால் கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு சுபகிரக பார்வையுடன் இருந்தால் மிகப்பெரிய ஏற்ற மாற்றம் நிச்சயம் உண்டு சார். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.